அனைத்து ஆளுமைகளுக்கும் வணக்கம். கண் தோன்றா மண் தோன்றா முன் தோன்றிய என்னை விட நான் நேசிக்கும் சுவாசிக்கும் தாய் தமிழே, உன்னை உணர்ந்தவர் ஓவியமே, உற்சாக காவியமே, ஊழி நறுமலரே, ஒளிகமிழ் புதுநிலவே, அன்பே அழகே ஆருயிரே இன்பமே இனிய தென்றலே பனியே கனியே பசுந்தோகை மயிலே பழத்து சுவையே மரகதமணியே மாணிக்க சுடரே மன்மத விளக்கே என்றெல்லாம் உம்மை அழைக்க தோன்றுகிறது. ஆனாலும் தமிழே, உன்னை அன்னை தமிழே என்று அழைப்பதில் உள்ள இன்பம் வேறெந்த சொல்லிலும் இல்லை என்பேன். ஆதலால் தமிழே, நீ நீடூழி வாழ்க வாழ்க என்று வாழ்த்தியும் வணங்கியும் உலகம் போற்றும் உத்தமரும் நாடு போற்றும் நல்லவரும் என் மணிவிழா நாயகருமான என் தாய் சிரத்தையை வணங்கியும் போற்றியும் சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை, பெண்ணடிமை எதிர்ப்பு, தமிழ் தேசிய பாதுகாப்பு, பாட்டாளி மக்கள் விடுதலை, ஏகாதிபத்திய எதிர்ப்பு, பறக்கட்டும் சிறுத்தைகள் கொடி, அது பாமர மக்களின் தொப்புள் கொடி, நாளைய தமிழ் தேசத்தின் தேசிய கொடி. இருளுக்கு தேவை வெளிச்சம், எங்களுக்கு தேவை எழுச்சி தமிழர். இருளுக்கு தேவை வெளிச்சம், எங்களுக்கு தேவை எழுச்சி தமிழர். ஆதிக்க சாதியால் அடக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டோம், உன்னாவேச முழக்கத்தால் எழுந்து நின்றோம். ஆதிக்க சாதியால் அடக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டோம், உன்னாவேச முழக்கத்தால் எழுந்து நின்றோம். நீ வீர் ஒரு சாதி தலைவர் அல்ல, மாறாக சாதித்த தலைவர். நீ வீர் ஒரு சாதி தலைவர் அல்ல, மாறாக சாதித்த தலைவர். நாதியற்ற விளிம்பு நிலை மக்களின் சமரசமில்லா போராளியே, நீ வீர் வாழ வேண்டும் பல்லாண்டு பல நூற்றாண்டு. நாதியற்ற விளிம்பு நிலை மக்களின் சமரசமில்லா போராளியே, நீ வீர் வாழ வேண்டும் பல்லாண்டு பல நூற்றாண்டு. பத்து தடவை பாட வராது, பதுங்கி புளிய தமிழா வெளியே வாடா, செத்து மடிவது ஒருவருதான் சிரித்தபடியே சரிக்கிறோம் வாடா. இனியும் நாங்கள் நாடுகள் அல்ல, இழிச்சவாய கூட்டமும் அல்ல, சீறி பாயும் சிறுத்தை நாங்கள், சேரி புயாந்த எழுச்சி தமிழரின் பிள்ளைகள் நாங்கள். தலை நிமிர சேருகிறோம் அன்று தலை கீழே நாடு உயரும். நீவே தலை நிமிர சேருகிறோம் அன்று தலை கீழே நாடு உயரும். கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம், எளிய மக்களுக்கும் அதிகாரம். கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம், எளிய மக்களுக்கும் அதிகாரம். அடங்காமதையானே போல அதிரடி கலகம் செய், அடிப்படையாக்கம் உண்டு உடனே உன் வாழ்வை தியாகம் செய். அடங்காமத யானை போல அதிரடி கலகம் செய், அடிப்படையாக்கம் உண்டு உடனே உன் வாழ்வை சாகம் செய். கொள்கை வெல்ல களமாடுவோம், கோட்டையில் ஒரு நாள் கொடியேற்றுவோம். கொள்கை வெல்ல களமாடுவோம், கோட்டையில் ஒரு நாள் கொடியேற்றுவோம். சாதிதான் சமூகம் என்றால் வீசும் காற்றில் விஷம் பரவட்டும். சாதிதான் சமூகம் என்றால் வீசும் காற்றில் விஷம் பரவட்டும். சனாதனத்தை ஒழிக்க வந்த எங்கள் நவீன பெரியாரே, எங்கள் அம்பேத்கரே, இன்னும் இரண்டாயிரம் ஆண்டுகளானாலும் உன் போல் ஒரு தலைவன் இம்மண்ணில் பிறக்கப் போவதும் இல்லை, இம்மண்ணை ஆளப் போவதும் இல்லை. அதிகாரம் பரவலாக்கப்பட அமைப்பால் திரள்வோம், அத்து மீறுவோம் மட்டகம் மறுப்போம், திமிரி அழுவோம், திருப்பி அடிப்போம். அத்து மீறுவோம் மட்டகம் மறுப்போம், திமிரி அழுவோம், திருப்பி அடிப்போம். ஐயகோ ஐயகோ வையகமே வானக வாழ வைத்த தமிழகமே, நினைத்தால் நெஞ்சம் பதறுகிறது. ஏய் மானமுள்ள மனிதா, உனக்கு துடிக்கவில்லையா? ஆம், திரும்பிய பக்கமெல்லாம் சாதி சாக்கடையின் துர்நாற்றம், மதவெறியின் பண பிணவாடை. திரும்பிய பக்கமெல்லாம் சாதி சாக்கடையின் துர்நாற்றம், மதவெறியின் பிணவாடை. ஆயிரம் ஆயிரமாய் ஆண்டுகளாக நம்மை ஒருவன் கடவுள் எனும் ஒரு மாயை உருவாக்கி அடிமை அடிமைப்படுத்தி மதத்தால், இனத்தால், மொழியால், நான் வர்ணம் என்று சொல்லக்கூடிய சாதியால் பிரித்து எக்காலத்தும் நம்மை ஒன்றிணைய விடாமல் சமூகத்தில் பதற்றத்தை உண்டாக்கி தொட்டால் தீட்டு, பார்த்தால் தீட்டு, தீண்டாமை, வன்கொடுமை, சாதிய பாகுபாடு, பள்ளிகளில் ஏற்றத்தாழ்வு ஏற்படுத்தி வைத்திருக்கும் அந்த சங்கியை நினைத்து உனக்கு பதறவில்லையா? ஆனால் பதற்றம் வரும், கண்டால் எரியத்தான் செய்யும். ஆம், பொதுத்தளத்தில் கேள்வி கேட்க நாதியற்ற இந்த விளிம்பு நிலை மக்களின் நாதியற்ற விளிம்பு நிலை மக்களின் இந்த நிலையை கருதி கடந்த முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக தன் வாழ்வை அர்ப்பணித்து தியாகம் செய்து எப்பேற்பட்ட சூழ்நிலையும் கொண்ட கொள்கையில் உறுதியாய் வலதுசாரி வலதுசாரி சிந்தனையை உடைய சனாதனத்தை மூர்க்கத்தனமாக எதிர்த்த புரட்சியான பாபா சாஹிப் அண்ணல் அம்பேத்கர், தந்தை பெரியார், மாமேதை மார்க்ஸ் ஆகியோரின் ஒத்த உருவம். எத்தனை எத்தனை சினிமா திரைப்பட கவர்ச்சி நாயகர்கள் வந்தாலும் எங்களுக்கு தேவை எழுச்சி தமிழர் மட்டுமே. எங்களுக்கு தேவை எழுச்சி தமிழர் மட்டுமே. கோடிக்கணக்கான சிறுத்தைகளின் உள்ளங்களில் போதி மரமாய் வளர்ந்து நிற்கும் எங்கள் எங்கள் உயிரினும் மேலான எழுச்சி நாயகம் எழுச்சி தமிழர் வழியில் ஜனநாயகத்தை வென்றெடுப்போம், சனாதனத்தை வேறெடுப்போம். ஜனநாயகத்தை வென்றெடுப்போம், சனாதனத்தை வேறெடுப்போம். தேவையை உணராமல் நீ போராட முடியாது, போராட தெரியாமல் நீ வாழவே முடியாது. இந்த வரலாற்று சிறப்புமிக்க இந்த மேடையில் எனக்கு பேச வாய்ப்பளித்த எனது அருமை அப்பா தேச உலக நம்பி அவர்களுக்கு நன்றி அறிவித்து எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி, வணக்கம். ஜெய் பீம், ஜெய் பீம்.